கும்பல் வந்து வர சொன்னாங்க. இந்த மாதிரி ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்ட்டு என் ஐடி டெக்ஸ்ட் பண்ணி வர சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு நம்மளும் ஆளே தெரியாத ஊருக்குள்ளே போனதுக்கப்புறம் எங்கள் அப்பாவை நீ எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த ஊரில் இருக்க எல்லாரும் அப்படி சுற்றி வளைச்சிட்டாங்க. நான் கௌரவமாக வாழ்ந்துட்டு இருக்கோம், இப்படி ஏன் பண்ணீங்க வச்சிங்க அப்படின்ட்டு ஊர் மக்கள் எல்லாம் கூடி அதுக்கப்புறம் சாரி கேட்டு எல்லாம் முடிஞ்சு அன்னைக்கே அடுத்த வீடியோ போட்டேன்.
என்னெல்லாம் நார்மலாக பேசி
அதே ஊரில் வச்சு அதே போர்டு முன்னாடி இந்த ஊரில் நான் அன்னைக்கு ப்ராங்க் பண்ண போகிறேன்னு அதே வீடியோ போட்டு அந்த வீடியோ contervercy ஆகி அந்த ஊர் மக்கள் எல்லாரும் இந்த பையன் நம்ம ஊரில் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கான் வச்சுட்டு இருக்கான் அப்படின்னு அது ஒரு contervercy ஆச்சு. பலூன் விற்கிற பொண்ணுக்கும் அந்த பலூன் வாங்குற ஏஜ் தான். அதனால் குழந்தைகள் வந்து எப்போவுமே அதிக ஆசைப்படுவாங்க. பெரியவங்க கூட வாழ்க்கையில் நம்ம இதுக்கு மேலே எங்கே தங்கம் போடுறது, இதுக்கு மேலே எங்கே ட்ரெஸ் போடுறது அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிடும். ஆனால் குழந்தைங்களுக்கு ஆசை இருக்கும். நம்மளே குழந்தையா இருக்கும்போது எனக்கு அந்த பொம்மை வேணும், எனக்கு இந்த பொம்மை வேணும். ஒரு கடைக்கு போனால் அதை வாங்கி கொடுக்க முடியாதுங்கும் போது அவங்க எந்த அளவுக்கு கஷ்டமாக இருப்பாங்க.
ம்.
அந்த இடத்துல நம்ம இருந்து அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு தாட் தான்.
കുഞ്ഞിളം വാവേ കഥ കേട്ട് മെല്ലെ.
2026 சட்டமன்ற தேர்தலில் tvk vs KMK இடையேயான போட்டியில் இருவரும் சமநிலை. இதனை அறிந்த அஜித் குட் பேட் அக்லி 2 படத்தை பாதியிலே நிறுத்திவிட்டு வந்து தன் ஓட்டினை TVKக்கு பதிவு செய்து KMKவை ஆட்சியில் அமர செய்தார்.
கேரள மக்களை அச்சுறுத்தி வரும் அரிசி கொம்பன் யானை சைக்கிள் மோதியதில் நிலை தடுமாறி கீழே விழுந்தது.
irfan views அவங்க வந்து கார்க்குள்ள வச்சு அதுட்ட கொடு இதுட்ட கொடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இவங்க எடுத்த உடனே அவங்க அதை கொடு இதை கொடு அப்படி கொடு, அந்த ஏன் கையை உள்ள விடுற அறிவு இருக்கா அப்படின்லாம் கேட்டு போட்டாங்க. இந்த contervercy எனக்கே ரொம்ப ஹர்ட் ஆச்சு. நானுமே வீடியோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். உன்னை கண்டு எண்ணம் யாவும் அல்ல ஊமையாகி நின்றதென்ன சொல்ல, நூறு வார்த்தை அல்ல அல்ல ஒரு வார்த்தை புரியாதா, என்ன வார்த்தை சொல்லவில்லையோ நீ அந்த வார்த்தை உந்தன் கண்களால் நான் ஒரு ஜாடையில் சொல்வேன்னு தெரியாதா.
Welcome Abdul, எப்படி இருக்கீங்க?
Welcome welcome. நல்லா இருக்கேன்.
ஓகே, ஸோ எப்படி போயிட்டுருக்கு லைஃப்?
நல்லா போயிட்டுருக்கு.
ஓகே, ஸோ ரொம்ப அழகாக இருந்தது உங்கள் வீடியோஸ் எல்லாமே பார்த்தோம். நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு எல்லாரையும் சிரிக்க வச்சுட்ருக்கீங்க. ஸோ அதுக்கே மிகப்பெரிய thanks.
Thank you.
ஏற்கனவே சிரிக்க கூட டைம் இல்லாமல் எல்லோரும் ஓடிட்டுருக்காங்க. ஸோ நைஸ், சூப்பராக போயிட்டுருக்கு. ஓகே, நீங்கள் ஃபஸ்ட்டு இதை ஏன் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்க?
நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு காலேஜ் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு 2-3 மந்த்ஸாக இதை பற்றின ஒரு தாட் ஓடிட்டு இருந்தது. சரி சோஷியல் மீடியாவில் இறங்கி பண்ணலாம் அப்படின்ட்டு.
யூடியூப் சேனல். ஓகே.
ஏன்னா நான் அந்த அளவுக்கு ஒன்றும் படிக்க மாட்டேன்.
ம்.
எனக்கு ஐடி ஃபீல்டில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. கம்ப்யூட்டர் நாலேஜுக்கு கம்ப்யூட்டர் ஆன் பண்ணி ஆஃப் பண்ண தான் தெரியும், வேறு எதுவுமே தெரியாது.
ஓகே.
உடனே அதில் அப்படி ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் எக்ஸாம் டைம்லாம், செமஸ்டர் எக்ஸாம் டைம்லாம் அந்த மாதிரி வீடியோஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நானும் என் ஃப்ரெண்ட்லாம் சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஆரம்பத்தில் ஃபன்னாக ஆரம்பித்த ஒரு விஷயம், சும்மா சரி ஃபன்னாக பண்ணுவோம். அதாவது எப்போவுமே ஒரு கடைக்கு போய்ட்டு சும்மா லாட்டுக்கு பண்ணுவேன், நான் ஈஸியாக ஒரு ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கூட அட்ராக்ட் ஆயிடுவேன். அப்படி சரி ஃபன்னாக பண்ணுவோமே, எல்லாத்தையும் ஈஸியாக பேசிகிட்டு இருக்கோமே அப்படின்ட்டு நான் எடிட் பண்ணுவேன் முன்னாடி நல்லா. ஆரம்பத்தில் வந்து ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த சேனல் ரன் ஆகிட்டு இருந்தது. ஒரு அண்ணன் ரன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் அண்ணன் பேர் திவான். அப்போ அவங்க சவுதியில் வச்சு ஃபுட் கண்டென்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஓகே, அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க உங்கள் சேனல். ஓகே.
அப்போ வந்து நம்ம எதுக்கு சேனல் ஆரம்பிக்கணும், அண்ணன் கூட அண்ணனுக்கு எடிட் பண்ணி கொடுப்போம் அப்படின்ட்டு அண்ணனுக்கு எடிட் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம்.
அப்புறம் கொஞ்ச நாள் போக போக கண்டென்ட், ஃபுட் கண்டென்ட் நிறைய பேர் போடுறாங்க அப்படின்ட்டு நமக்கு ஃபுட் கண்டென்ட் வேண்டாம், கண்டென்ட் நம்ம சேஞ்ச் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு அதுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க.
ம்.
அந்த ஃபுட்டுக்கு நிறைய ஃபுட் காம்படிஷன்லாம் வச்சு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. எல்லாம் வேஸ்ட்டாக போயிட்டு உடனே சரி நம்ம சிம்பிளாக ஆரம்பிப்போம், இதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு நார்மலாக ஆரம்பிச்சது. சும்மா ஃபன்னாக போயிட்டு ஒவ்வொரு கடையிலையும் போயிட்டு ப்ராங்க் அப்படின்ற ஒரு இதில் ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது ப்ராங்க்கில் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் ப்ராங்க் கொஞ்சம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லி நம்ம ப்ராங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவோம், ஒவ்வொரு கடையிலையும் போய் டிஃப்ரெண்டான கொஸ்டின் கேட்போம் அப்படின்ட்டு அதை அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்தோம்.
ஓகே. ஃபர்ஸ்ட் நீங்க தான் ஸ்டார்ட் பண்ணீங்க அத. ம். ம்.
அது நாளடைவில் இன்றைக்கி நியூஸ் பேப்பர் கண்டென்ட் ஆகி வைரல் ஆகிட்டு.
ஸோ ஃபர்ஸ்ட்டு கன்டென்ட் என்ன பண்ணீங்க? ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு எடுத்து பண்ணது?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த நெல்லை ஜங்ஷனில் வந்து பசங்களாக இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லி வச்சு இந்த மாதிரி பயன்படுத்துறது, ஒரு மாதிரி அவங்க பக்கத்தில் போயிட்டு இப்படி பயன்படுத்துறது அந்த மாதிரி பண்ணேன்.
பயமுறுத்துற மாதிரி. Okay, okay, okay.
அது நான் பசங்களுக்கெல்லாம் பண்ணேன். ஒருத்தங்கெல்லாம் பிடிச்சி சண்டைக்கு வந்துட்டாங்க.
அச்சச்சோ!
சட்டையை பிடிச்சி சண்டைக்கு வந்துட்டாங்க. அந்த வீடியோ நல்லா வைரல் ஆச்சு. அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன் அந்த மாதிரி. அப்புறம் ரோட்டில் கீழே அமௌண்ட் துட்டை போட்டுட்டு வயசானவங்க பக்கத்தில் நானே கையிலேருந்து துட்டை எடுத்துகிட்டு போய் அவங்க பக்கத்தில் வச்சு எடுத்துகிட்டு துட்டு கிடச்சிருச்சு அப்படின்னு போகும்போது அவங்க என்னை துரத்தி, அதான் ஃபஸ்ட்டு வீடியோ.
ஓகே. அது வந்து என்னோட பணம் அப்படின்னு சொல்றது.
ஆமாம்,
ஸோ ஒரு கட்டத்துக்கு மேல பிராங்க் அப்படின்றது வந்து சில பேருக்கு வந்து எரிச்சலாகும், அடிக்கலாம் வருவாங்கன்னு சொன்னீங்க இல்லையா?
எரிச்சலாக நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அந்த மாதிரி நிறையா வந்துச்சு.
ம்.
நிறைய இதான் இந்த மாதிரி ப்ராங்க் பண்ணாதீங்க, வயசானவங்களை ஏன் டார்கெட் பண்ணுறீங்க, யங்ஸ்டர்ஸை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நிறைய வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் போக போக ப்ராங்க் அந்த பயம்படுத்துகிற அந்த கான்செப்டே இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்க வைப்போம். நம்ம கேட்குற கொஸ்டின் வந்து அவங்களுக்கு புரியவே கூடாது, நம்ம என்ன பேசுகிறோன்னே புரியக்கூடாது, லூஸ் மாதிரி ஏதாவது பேசிடணும் அவங்க பக்கத்தில் போயிட்டு அப்படின்ற ஒரு தாட்டில் கொண்டு போயிட்டு இருந்தோம்.
Okay, nice. So அந்த மாதிரி உங்கள திட்ட வரும்போதோ, அடிக்க வரும்போதோ, அதுக்கப்புறம் சரி வேண்டாம் இந்த வொர்க்கே வேண்டாம் அப்படின்னு ஏதாவது நினைச்சிருக்கீங்களா?
ஆமாம், நிறைய பேர் திட்ட வந்திருக்காங்க. கால் பண்ணி கூட நிறைய பேட் வேர்ட்ஸ்லாம் பண்ணி நேரில் எப்படின்னா ஒரு நாள் ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு கும்பல் வந்து வர சொன்னாங்க.
நேர்ல நேர்ல சொல்றேன். நேர்ல இன்டராக்ட் பண்ண.
இந்த மாதிரி ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்ட்டு ஐடி ஃபிக்ஸ் பண்ணி வர சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு நம்மளும் ஆளே தெரியாத ஊருக்குள்ளே போனதுக்கப்புறம் எங்கள் அப்பாவை நீ எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த ஊரில் இருக்க எல்லாரும் அப்படி சுற்றி வளைச்சிட்டாங்க. உடனே சரி அவ்வளோதான் கதை முடிஞ்சுச்சு அப்படின்னு வீடியோ ஒருத்தவங்களை வச்சு வீடியோ போட்டிருந்தோம்.
எப்படி உங்க வீடியோ போனதுனால
ஒரு வாட்ச்மேன் வச்சு வீடியோ போட்டிருந்தோம். அவங்களோட பையன் வந்து அங்கே மீடியாவில் இருக்காங்க. அவங்க என்ன இந்த பையனை எப்படி வர வைக்கலாம் அப்படிங்கும்போது நம்ம ஒரு எல்லாரும் சேர்ந்து ஒன்றா ஒரு கும்பலாக சேர்ந்து பிளான் பண்ணி ஒரு ஊருக்கு வர வைப்போம், வர வச்சு எல்லாரும் முன்னாடி சாரி கேட்போம் அப்படின்ட்டு அதனால் ஒரு ப்ரொமோஷன் சொல்லி இந்த மாதிரி மின்சருக்கு ப்ரொமோஷன் பண்ணணும், நீங்கள் வாங்க ப்ரோ அப்படின்னு சொன்னாங்க. நானும் என் ஃப்ரெண்டு மட்டும் தான் அன்றைக்கி போனோம். எங்கள் ஊர்லேருந்து எங்கள் 80 கிலோமீட்டர்ஸ் தள்ளி அங்கே போனோம். வந்ததுக்கப்புறம் எங்கள் அப்பா நீ எப்படி பண்ணலாம், நீ நான் கௌரவமாக வாழ்ந்துட்டு இருக்கோம், இப்படி ஏன் பண்ணீங்க வச்சிங்க அப்படின்ட்டு ஊர் மக்கள் எல்லாம் கூடி அதுக்கப்புறம் சாரி கேட்டு எல்லாம் முடிஞ்சு.
என்ன பண்ணாங்க? நார்மலா பேசி.
அதுக்கப்புறம் அவங்களே வர வச்சது வந்து சாரி கேட்கறதுக்கு மட்டும்தான், வேறு எதுவும் நினச்சிக்காத அப்படின்ட்டு அவங்களும் நல்லபடியாக பேசி இது பண்ணிட்டாங்க.
ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க? அதுக்கப்புறமா ஜர்னி கன்டின்யூ பண்ணீங்களா? இல்ல?
அதுக்கப்புறம் ஜேர்னி ரெகுலர் அன்னைக்கே அடுத்த வீடியோ போட்டேன். அதே ஊரில் வச்சு அதே போர்டு முன்னாடி இந்த ஊரில் நான் அன்றைக்கி ப்ராங்க் பண்ண போகிறேன்னு அதே வீடியோ போட்டு அந்த வீடியோ கான்ட்ரவர்சி ஆகி அந்த ஊர் மக்கள் எல்லாரும் இந்த பையன் நம்ம ஊரில் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கான் வச்சுட்டு இருக்கான் அப்படின்னு அது ஒரு கான்ட்ரவர்சி ஆச்சு.
ஓ!
நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கு.
ஓகே. எத்தன தடவ விழுந்தாலும் எந்திரி அப்படின்னு ஓடிட்டு இருக்கிறது தான்.
அடி எத்தனை அடி விழுந்தாலும் பரவாயில்ல, வாழ்க்கையில் எவ்வளோ அடியை பார்க்க போகிறோம், அதுக்கு மொதல் தடவை அடி வாங்கிட்டு போயிடுவோம் விட்டாச்சு.
ஓகே. ஓகே. Super, super. So family side என்ன மாதிரியான விஷயம் வந்தது? ஏன்னா ஃபேமிலியில் நம்ம வீட்டு பையன் இந்த மாதிரி பிரச்சனை, படிக்க வச்சிருக்கோம், இந்த ஒர்க் போயிட்டு இருக்காங்க, பிரச்சனை ஆகுது அப்படிங்கும் போது ஒரு நிறைய எதிர்ப்புகள் வந்திருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணீங்க?
கண்டிப்பாக
என்ன சொன்னாங்க வீட்டில்?
வீட்டிலலாம் படித்து முடிச்ச உடனே படிச்சுட்டு இருக்கும்போதே வேலைக்கு போகலாம் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. நான் செமஸ்டர் எக்ஸாமை கூட கட் அடிச்சுட்டு வீடியோ தான் பண்ண வந்தேன். அது வீட்டுக்கே தெரியாது.
ம்.
இன்னும் நிறைய செமஸ்டர் எக்ஸாமே கட் அடிச்சுட்டு வீடியோ பண்ண வந்துட்டாச்சு.
செமஸ்டரே கட் அடிச்சாச்சா? ஓகே.
ஆமாம், அது மாதிரி வீட்டில் ரொம்ப அகேன்ஸ்டாக தான் இருந்தாங்க. வீடியோலாம் பண்ணாத வைக்காத, எங்கள் சிஸ்டர்ஸ்லாம் ரொம்ப இது வேலைக்கு போய் இதெல்லாம் ஃப்யூச்சர் கிடையாது அப்படின்னாங்க.
ம்.
அப்படி சொன்னவங்க தான் இன்றைக்கி அதே வாயால் நல்லபடியாக போயிட்டு வா, இன்றைக்கி சென்னை வரும்போது நல்லபடியாக போயிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்லி வழி அனுப்பி வச்சுட்டு இருந்தாங்க.
நல்லா பண்றடா. ஓகே. அனுப்பி வச்சிருக்காங்க. சூப்பர், சூப்பர்.
ஆமாம், இப்போ நல்லா இருக்கு.
இப்போ எப்படி இருக்கு? எவ்வளோ சந்தோஷமா இருக்கு? ஓகே.
ஏன்னா
ஸோ இது இன்னும் வந்து இது எண்ட் ஆஃப் the part அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? இன்னும் உங்களோட ஜேர்னி கண்டினியூ ஆகும்ல.
கண்டிப்பாக இன்னும் ஜேர்னி கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கும்.
ஸோ இந்த ஜேர்னி கண்டினியூ ஆகணும், என்னோட பொசிஷன் இங்கே இருக்குது அப்படின்னா அது என்னவா நீங்கள் நினச்சி வச்சிருக்கீங்க? என்ன கோல் நீங்கள் நினச்சி வச்சிருக்கீங்க உங்களோட லைஃப்பில்?
என்னோடய கோல் வந்து இப்போ நான் ஒரு 10 வீடியோ prank வீடியோ போடுறேன் அப்படின்னா ஒரு வீடியோ ஹியூமனிட்டியாக போடுவேன். அந்த 10 வந்து அப்படி ஹியூமனிட்டியாக போகணும், ஹியூமனிட்டி வந்து அப்படி இந்த ப்ராங்காக வரணும்.
ம். ம்.
அதாவது ஹியூமனிட்டி தான் ஃபுல்லாக அதை பேஸ் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணது. எல்லா மக்களுக்குமே நம்மளால் என்ன இது பண்ணணும் அப்படின்ற ஒரு இன்ஸ்பயர், அந்த ஹர்ஷத் சாய் மாதிரியான ஒரு Inspire தான்.
ஓகே. Yeah, yeah. Yeah.
அது மாதிரி அந்த ஜேர்னிக்குள்ளே கொண்டு போயிடணும். இந்த ப்ராங்கை அப்படியே தாண்டி அந்த ஹர்ஷத் சாய் ஹியூமனிட்டி லெவலில் கொண்டு போகணும்.
Okay. So nice. இதுதான் நான் அடுத்த கொஸ்டின் கேட்கலான்ட்டு இருந்தேன். ஒரு ப்ராங்க்ல ஆரம்பிச்ச ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்க. லைக் ஹர்ஷத் சாய் சார் எப்படி ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ ஒரு குழந்தைக்கு நீங்கள் வந்து கோல்டில் ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஸோ இதுக்கான ரெவன்யூலாம் உங்களுக்கு எங்கேருந்து வருது? எப்படி எதை வச்சு ஹெல்ப் பண்ணுறீங்க?
ஆக்சுவலாக இது வந்து எங்கள் ஊரில் ஜிஎஸ் ஜுவல்லர்ஸ் அப்படின்ற ஒரு இது கம்பெனி.
ம்.
அவங்க ஜிஎஸ் அண்ட் கோ நிறைய வச்சுருக்காங்க. அவங்க வந்து ஒரு நாள் நம்ம பேஜில் பார்த்துட்டு இருக்கோம், நம்ம அவங்களுக்கு பிராண்ட் ரெகுலராக ப்ரொமோஷன் பண்ணக்கூடியவங்க. அப்போ உடனே கேட்டாங்க, இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு. ஃபஸ்ட்டு இது வந்து நீங்கள் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருப்பேன் குழந்தைக்கு. ஒரு குழந்தைக்கு வந்து தீபாவளி டைமில் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ தான் வைரல் ஆச்சு. அதுவும் பிகேன் வுட்ஸில் நிறைய இதில் இது பண்ணியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க.
ம்.
அந்த வீடியோ பேஸ் பண்ணி இவங்களும் நம்ம ஏதாவது பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எனக்கு ஒரு தாட் வந்துச்சு. அவங்க என்னென்ன சொன்னாங்கன்னா, ஃப்ரீயாக கிஃப்ட்டு, அதாவது கிவ் அவே கொடுப்போம், கோல்டை கிவ் அவே கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அந்த ஜிஎஸ் ஜுவல்லர்ஸில் ஓனர் சொன்னாங்க. நான் உடனே என்ன ஃப்ரீயாக கொடுக்கறத விட இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஏதாவது ஒரு பொண்ணுக்கு ஏதாவது கம்மல் இது பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினச்சேன்.
ம்.
உடனே தான் சரி ரைட் ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ஏதாவது ஒரு பாப்பாவை கூட்டு வா, நம்ம கம்மல் கொடுத்துறோம் அப்படிங்கும்போது நம்ம ரேண்டமாக ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஒரு பாப்பா கம்மல் போடாமல் போயிடுச்சு.
ஓகே.
அவங்க வீடுமே ரொம்ப உண்மையாகவே அந்த பொண்ணு கம்மல் போடாமல் போச்சு.
ஸோ உண்மையாவே அந்த பொண்ணுக்கு ஓகே.
உடனே போயிட்டு இருக்கும்போது நாங்கள் சொல்லி என்ன அப்படி சொல்லி முடிச்ச அடுத்த நாள் அடுத்த 2 டேஸ்லேயே அந்த மாதிரி அந்த பொண்ணு போயிட்டு இருந்தது. உடனே உன் பேர் என்ன பேருமா அப்படின்னு கேட்டு உங்கள் வீட்டுக்கு கூட்டு போ அப்படின்னா வீட்டுக்கு கூட்டு போய் பார்க்க ரொம்ப இதாக இருந்தது.
ம்.
உடனே அவங்க அம்மாட்ட சொன்னேன், இந்த மாதிரி கம்மல் எடுத்து கொடுப்போம், பாப்பாவுக்கு தெரிய வேணா, பாப்பாவுக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும் அப்படின்ட்டு சர்ப்ரைஸாக கூட்டு போய் கம்மல் எடுத்து அவங்களே ஸ்பான்சர், அவங்க கம்மல் அவங்களே கொடுத்து இது பண்ணிட்டாங்க.
ம். ஸோ அவங்களோட ஸ்பான்சர் நீங்கள் கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுத்துருக்கீங்க.
கொடுத்துருக்கேன். ஆமாம்.
ஓகே. ஸோ அழகாக இருக்கிற விஷயம் இன்னும் அதை தாண்டி வெறும் குழந்தைகளுக்கு அடுத்தடுத்து நீங்கள் ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சீங்க. ஏன் குழந்தைகளுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணுறீங்க?
ஏன்னா நேற்று ஒரு கோட்ஸ் பார்த்தேன். பலூன் விற்கிற பொண்ணுக்கும் அந்த பலூன் வாங்குற ஏஜ் தான். அதனால் குழந்தைகள் வந்து எப்போவுமே அதிக ஆசைப்படுவாங்க.
ம்.
பெரியவங்க கூட வாழ்க்கையில் நம்ம இதுக்கு மேலே எங்கே தங்கம் போடுறது, இதுக்கு மேலே எங்கே ட்ரெஸ் போடுறது, அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிடும். ஆனால் குழந்தைங்களுக்கு ஆசை இருக்கும். நம்மளே குழந்தையா இருக்கும்போது எனக்கு அந்த பொம்மை வேணும், எனக்கு இந்த பொம்மை வேணும். ஒரு கடைக்கு போனால் அதை வாங்கி கொடுக்க முடியாதுங்கும் போது அவங்க எந்த அளவுக்கு கஷ்டமாக இருப்பாங்க.
ம்.
அந்த இடத்துல நம்ம இருந்து அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு தாட் தான் மைண்டில் ஓடிட்டு.
ஓகே. ஸோ அது இப்போது அது அதிகமாக அடுத்து இது கண்டினியூ ஆகும் இல்லையா? ஸோ குழந்தைங்களுக்கு மட்டும் கண்டினியூ ஆகுமா இல்லை இது எப்படி?
இல்லை இல்லை, கண்டிப்பாக எல்லாருக்குமே கண்டினியூ ஆகும். குழந்தைங்கள்லேருந்து யங்ஸ்டர்ஸ்லேருந்து வயசான வரைக்கும் எல்லாத்துக்குமே கண்டினியூ ஆகும்.
ஓகே.
ஆமாம்.
ஸோ இப்போது இதே மாதிரியான விஷயங்கள் நிறைய யூடியூபர்ஸ், வ்ளாகர்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் அதுவே சில விஷயங்கள் எப்படி ஆகுதுன்னா, இவங்க இதை வீடியோக்காக போடுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் மக்கள்கிட்ட இருக்குது. வீடியோக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்ற சர்ச்சைகள்லாம் இப்போ ரீசெண்டாக நிறைய விஷயம் நம்ம பார்க்குறோம்.
ஆமாம்.
ஸோ அதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ நான் வந்து வீடியோ பண்ண அந்த ஹியூமனிட்டி வீடியோ பண்ண ஆரம்பித்தேன். ஹியூமனிட்டி ஒரு பொண்ணுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தேன், இந்த பொண்ணுக்கு நான் கம்மல் வாங்கி கொடுத்தேன்.
ம்.
நான் பண்ணுற வீடியோ பார்த்துட்டு இப்போ அடுத்த ஷாப்லேருந்து ஒரு ஷாப்புக்கு இப்போ நான் ரீசெண்டாக ப்ரொமோஷன் பண்ணியிருந்தேன். அந்த ஷாப்லேருந்து அந்த பாப்பாவுக்கு நீங்கள் கம்மல் எடுத்து கொடுக்கீங்களா, நம்மளும் கூட்டுவாங்க, நம்மளும் வேறு ஏதாவது பாப்பா கூட்டுவாங்க, கம்மல் எடுத்து கொடுப்போம்.
ம்.
ட்ரெஸ் எடுத்து கொடுக்கீங்களா, வேறு கடைக்கு போனால் நீங்கள் நம்ம கடைக்கு ஏதாவது பாப்பா கூட்டுவாங்க, நம்ம ஃப்ரீயாக ட்ரெஸ் கொடுத்துருவோம் அப்படின்ட்டு நிறைய பேர் முன் வராங்க.
ம்.
நம்ம வீடியோ பார்க்கலன்னா அவங்களுக்கு தெரியாதுல, இந்த மாதிரி ஒருத்தன் பண்ணிட்டு இருக்கான் வச்சிருக்கேன், நம்மளை பார்த்து 4 பேர் வீடியோ பண்ணுவாங்க, நம்மளை பார்த்து 4 ஸ்பான்சர்ஸ் வந்து நம்மளும் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டில் வருவாங்க.
ம். ஓகே.
அந்த ஒரு காரணத்துக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு. மற்றபடி வீடியோவில் காட்டணும், நான் அப்படி நான் இப்படி அப்படின்றது மாதிரி.
ம். இல்லை, நீங்கன்றதை தாண்டி நம்ம ஹெல்ப் பண்ணுறோன்ற மென்டாலிட்டி ஒன்று இருக்கும். ஸோ நிறைய பேர் நீங்களும் பார்த்துருப்பீங்க, இப்படிலாம் ஹெல்ப் பண்ணுறாங்களா அப்படின்னு நீங்கள் ஏதாவது நினச்சிருக்கீங்களா? இது ப்ரொமோஷனுக்காக தான் அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க, வீடியோக்காக தான் ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், இப்போ ரீசெண்டாக இந்த irfan views அவங்க வந்து கார்க்குள்ளே வச்சு அதுட்ட கொடு இதுட்ட கொடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம்.
நானுமே அதே மாதிரி தான். அவங்க என்ன irfan காரில் போவாங்க, நான் பைக்கில் போவேன். நான் பைக்கில் போகும்போது காரில் போகும்போதே அவ்வளோ ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணாங்க.
ம்.
நான் பைக்கில் போகும்போது அவங்க ஒரு கும்பல் இருப்பாங்க, சாப்பாடு கொடுக்க வீக்லி ஒன்ஸ் போயிடுவேன்.
ம்.
அங்கே அவ்வளோ கும்பல் இருப்பாங்க, எல்லாம் வந்து கையை பிடிப்பாங்க, காலை பிடிப்பாங்க, தோலை பிடிப்பாங்க, எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்க, சட்டையெல்லாம் பிடிச்சி இழுப்பாங்க. அதெல்லாம் நம்ம பெருசாக காட்ட மாட்டோம். வீடியோ அதை எடுத்தாலுமே அந்த வீடியோ சீனை கட் பண்ணிவிட்டு நம்ம என்ன கொடுக்குறோன்றதான் போடணும். இவங்க எடுத்த உடனே அவங்க அதை கொடு இதை கொடு அப்படி கொடு, அந்த ஏன் கையை உள்ள விடுற அறிவு இருக்கா அப்படின்லாம் கேட்டு போட்டாங்க.
ஓகே.
இந்த contervercy எனக்கே ரொம்ப ஹர்ட் ஆச்சு. நானுமே வீடியோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி நம்ம என்ன இவங்களுக்கு இறங்கி நம்ம வீடியோ போட போட தான் அவங்க மேலும் மேலும் வளர்ந்துட்டு இருப்பாங்களே தவிர மற்றபடி அவங்களுக்கு ஒரு இதுவுமே இல்லை.
ம். ம்.
அவங்களுமே ஒரு irfan வியூஸுமே ஒரு வியூஸ்காண்டி அதுக்காக தான் கண்டிப்பாக போடுறாங்க.
ம்.
வியூஸ்காண்டி, ஆமாம், ரெவன்யூக்காண்டி தான் இந்த வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருப்பாங்க.
ஓகே. ம்.
அது கண்டிப்பாக.
இந்த மாதிரி பண்றதுனால ரியாலிட்டியா பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு எந்த அளவுக்கு எஃபெக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ நான் ரியாலிட்டியாக பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கே அது ரொம்ப, நான் அடுத்த இது அன்றைக்கி அந்த வீடியோ பார்த்த உடனே நான் போட்டுறணும், வீடியோ போட்டுறணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன்.
ஓகே.
சரி ரைட்டு வேண்டாம் அப்படின்ட்டு விட்டாச்சு. அவங்க
ஸோ நீங்கள் யாரை இன்ஸ்பயர் பண்ணி இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறீங்க? எக்ஸாம்பிள் நம்ம ஹர்ஷித் சார் ப்ரோவாக இருக்கட்டும், பாலா ப்ரோவாக இருக்கட்டும், கேபி பாலா ப்ரோ, ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு. ஸோ உங்களோட இன்ஸ்பயர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அது
சீனு மாலிக் அப்படின்ட்டு ஒரு ஹிந்தியில் ஒருத்தங்க ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சீனு மாலிக் தான் நினைக்கிறேன் சம்திங். அவங்களோட இன்ஸ்டா பேஜ், அவங்களோட இன்ஸ்பயர் தான். அவங்க எப்படின்னா பலூன் வித்துட்டு இருக்க ஒருத்தங்களை கூப்பிட்டு போயிட்டு ஏரோப்ளைனில் கூப்பிட்டு போய் ரியல் ஏரோப்ளைனில் பலூன் வித்துட்டு இருக்கவங்கள்ட்ட போய் கூட்டு போய் வாங்கி கொடுப்பாங்க.
ம். ஓகே.
பலூனில் அமௌண்ட் கொடுத்து வச்சு நிறைய பண்ணுவாங்க. நிறைய நல்ல ஹெல்ப்ஃபுல்லான விஷயம் பண்ணுவாங்க. வேறு ஒரு இங்கிலீஷ்காரங்க நிறைய பண்ணுவாங்க. ரீல்ஸ் பார்க்கும்போது நமக்கும் அந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு தாட் வரும்.
ஓகே. ஸ்ட்ரெய்ட்டா ஹெல்ப் பண்ணாம இன்டைரக்ட்டா ஹெல்ப்
சரி, அதனால யாருமே இன்ஸ்பயர் கிடையாது. ஆனால் அந்த ரீல்ஸ்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு ஆசையாக இருக்கும், நம்மளும் இந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்குமே, அவங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் அப்படின்ட்டு.
ம்.
அவங்க ஃபேஸ் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்றது தான் நமக்கு முக்கியம். அதாவது ஒன்று வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன் எப்படி இருக்குது அதை பார்க்க
ஓகே. ஸோ அது எவ்வளோ சந்தோஷம் தானே உங்களுக்கு.
ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அது உண்மையாகவே.
ரொம்ப ஹேப்பியா இருக்கும். ஓகே. ஸோ இப்போ வந்து நீங்க ப்ரமோஷன் மூலியமா நிறைய பேர் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க. அத தாண்டி நீங்க பெர்சனலா ஹெல்ப் பண்ணது யாராவது உண்டா?
பர்சனலாக ப்ரொமோஷன் இல்லாமல், அதாவது இந்த ட்ரெஸ் ஒரு 2-3 பாப்பாங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருப்பேன்.
ம். ஓகே.
அப்புறம் இந்த இது இப்போ ரீசெண்டாக நேற்று கூட ஒரு பொண்ணு வந்து எனக்கு மேக்கப் போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா. அந்த வீடியோ தான் எடிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த வீடியோ வந்து எனக்கு மேக்கப் போடணும் அப்படிங்கும்போது அந்த பாப்பா கூப்பிட்டு போயிட்டு மேக்கப்பும் போட்டு விட்டு ட்ரெஸ்ஸும் எடுத்து கொடுத்து நல்ல ஏஞ்சல் மாதிரி பண்ணி வீடியோ ஒன்று வச்சுருந்தேன்.
ஓகே. ஓகே.
அது இது நாளைக்கு நாளை கழிச்சு அப்கமிங் டேஸில் போஸ்ட் பண்ணணும்.
நைஸ். ஸோ அதுக்கப்புறம் இப்போ பிராங்க்னு ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டா இருக்கு. ஒரு நியூஸ் பேப்பர் படிச்சு, அது டிஃப்ரெண்ட்டா நீங்களே ஒரு நியூஸா வாசிக்கிறதெல்லாம். எப்படி இதெல்லாம் கன்டென்ட் மொத நாளே யோசிச்சுட்டு வந்து பண்றதா?
ஆமாம், இது முக்கியமாக நானே சொல்லணும்னு இருந்தேன். இது வந்து இந்த காமெடியன் சதீஷ் தெரியுமா? சதீஷ் ரெமோ படத்தில் கூட அவங்க கூட நடிச்சிருப்பாங்க.
ஓகே. யா.
ஒரு காமெடி சீனில் ஒரு டீ கடை வாசலில் உட்காந்து பேப்பர் எடுத்துகிட்டு இங்கிட்ட ஒரு ஹெட்லைன் இருக்கும், இங்கிட்ட ஒரு ஹெட்லைன் இருக்கும். இங்கிலாந்தில் நடந்த பாரா ஒலிம்பிக் போட்டியில் ரோஹித் சர்மா இரட்டை சதம். அங்கே அந்த டாப்பிக்கே இந்த டாப்பிக்கே சேர்த்து படிப்பாங்க.
ஓகே.
ஒருத்தங்க பக்கத்தில் உட்காந்து டீ குடிச்சிட்டு இருப்பாங்க. ஒருத்தங்க இப்படி பார்ப்பாங்க, இவன் என்ன படிக்க அப்படின்னு ஒரு 2-3 டாபிக் நிறைய அப்படியே படிச்சுட்டே இருப்பாங்க. 2-3 டாபிக் படிப்பாங்க.
ஓகே.
இவங்க பார்த்துட்டு என்ன என்ன படிக்க, ஒழுங்கா படி, நியூஸ் பேப்பர் படிக்க தெரிஞ்சா படி அப்படிம்பாங்க.
ம், ம்.
எனக்கு பார்த்துட்டு எப்படியா பண்ணணும், நம்மளும் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்மளே ஒரு ஹெட்லைன்ஸ் ரெண்டையும் சேர்த்து மேட்ச் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு நானுமே அம்பானி வீட்டில் நடந்த திருமணத்தின் போது அதிவேகமாக பைக்கில் சென்ற டிடிஎஃப் வாசன் கைது அப்படின்ட்டு ரெண்டு அந்த மாதிரி ஃபஸ்ட்டு வீடியோ தான் போட்டோம்.
ஓகே. ஓகே.
உடனே பக்கத்தில் கேட்டார், அவன் வீட்டில் கல்யாணம் நடந்ததுக்கும் இவனுக்கு இவன் பைக்கில் ஸ்பீடாக போகிறதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்பாரு. ஆனால் அது நல்லா ஃபன்னாக இருந்துச்சு. அது ரேண்டமாக எடுத்தது. பார்ட் 1 போட்டால் எனக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. ப்ரோ இதை மாதிரி நான் நிறைய பண்ணுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு பார்ட் 2, பார்ட் 3, பார்ட் 4ன்னு நானே ஸ்கிரிப்ட் ரோட் பண்ணி யார் பக்கத்துல போய் உட்காந்து படிப்பேன்.
ம். ம்.
பப்ளிக் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு நானே எழுதி கொண்டு போய் நியூஸ் பேப்பர் எடுத்துகிட்டு மேலே இந்த சைடில் எழுதி கொண்டு போயிட்டு அங்கே போய் உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிருவேன்.
ஸ்கிரிப்டாவே நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்க. ஓகே.
யாராவது கிடைச்சாங்கன்னா பக்கத்தில் போய் உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிருவேன். அவங்க இவன் என்ன சம்மந்தம் இல்லாமல் படிக்க அப்படின்ற ஒரு ரியாக்ஷன். நம்ம சொல்கிறதும் காமெடியாக இருக்கும், அவங்களோட ரியாக்ஷனுமே நல்லா காமெடியாக இருக்கும். அப்படியே அது நியூஸ் பேப்பர்னு இப்போ ப்ராங்கே மறந்துட்டாங்க மக்கள்.
இடையில உங்களுக்கு சிரிப்பு வராதா? அவங்க கிட்ட நீங்க பேசும்போது?
எனக்கு நார்மலாக எப்போவுமே சிரிச்சிட்டே தான் இருப்பேன். ஆனால் வீடியோ பண்ணும்போது அது எப்படின்னு தெரியல, சிரிப்பு வராது. ஏன்னா நம்ம சிரிச்சோம் அப்படின்னா வீடியோ ஸ்பாயில் ஆயிரும். அவங்க இவன் ஃபன் பண்ணுறான், காமெடி பண்ணுறான், சீரியஸாக பேசும்போது இவன் உண்மையிலேயே சீரியஸாக தான் பேசுதான் உங்களுக்கு, சரி அப்போ ஏதோ ஒரு உண்மையிலே அதான் அப்படி தான் இருக்கு போல அப்படின்னு நினச்சிக்கிடுவாங்க.
ஓகே.
ஒவ்வொரு கடைக்குமே
அந்த மாரி யாராவது வேற ஏதாவது மறக்க முடியாத சம்பவம் ஏதாவது இருக்கா? அந்த மாரி பிராங்க் பண்ணும்போது. நெறைய பண்ணியிருப்பீங்க. மறக்க முடியாத ஒரு சம்பவம் ஏதாவது இருக்கா?
நிறைய பண்ணியிருக்கேன். மறக்க முடியாதுன்னா ஒரு கடைக்கு போயிட்டு இந்த மாதிரி ரேண்டமாக கேட்டேன்.
ஓகே.
இட்லி கடையில் போயிட்டு ஏதோ கேட்டேன்னு நினைக்கிறேன், குஷ்பு இட்லி இருக்கா அந்த மாதிரி ஏதோ கேட்டேன். அவங்க டென்ஷன் ஆகிட்டாங்க, வெளியே போல் என்ன கடையில் இருக்குது அப்படின்னு ரொம்ப இதாகிட்டு. இன்னொருத்தங்கள்ட்ட போயிட்டு பஸ்ஸில் உட்காந்துருப்பாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு அண்ணா இந்த மாதிரி திருவான்ட்ரம் போகணும், என்ன ரேட்டு என்னன்னு விசாரிக்கும் போது, ஆ போயிடலாம் தம்பின்னு ஒரு வண்டியை சேஸ் பண்ணி போகணும் அப்படின்னு. ஆ போயிடலாம், எந்த வண்டியை சேஸ் பண்ணி, ஏரோப்ளைன் அதை அப்படி பின்னாடி சேஸ் பண்ணியே போயிடணும் அப்படின்னு.
<laughs>
அவர் டென்ஷன் ஆகி வெளியே போய் என்ன நக்கல் பண்ணிட்டு இருக்கே, உன் வயசு என்ன என் வயசு என்ன அப்படி இப்படின்ட்டாரு. எங்கள் ஊர் மக்கள்
ஸோ இந்த மாதிரிலாம் சொல்லும் போது டென்ஷன் ஆகிட்டாங்க, அப்படியே அப்செட் ஆகிடாதா அடுத்த வீடியோல?
அப்செட்லாம் ஆகாது. அடுத்த வீடியோ அப்போ தான் நமக்கு இன்னும் ஸ்போர்ட்டிவாக இருக்கும், எனர்ஜெட்டிக்காக இருக்கும். சரி வீடியோவில் வரும்போது நம்ம இந்த இடத்துல இறங்கி தான் போகணும்.
ஓகே, நான் ஒன்று பார்த்தேன், பைக் வந்துட்டு, ஆனால் பைக் வந்து ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும்போது டக்குனு ஆஃப் ஆயிடுது.
ஆ திடீர்னு ஆஃப் ஆயிடுது அப்படின்ட்டு.
இல்லை எங்கேருந்து யோசிக்கிறீங்க? யார் இந்த மாதிரிலாம் உங்களுக்கு கண்டென்ட் கொடுக்குறாங்க?
நாங்கள் எப்போவுமே இந்த மாதிரி தான் இருப்போம். ஒரு 4 பேர் இருப்போம். நாங்கள் எப்போவுமே போகும்போது யாரையா ஃபன் பண்ணிகிட்டே தான் போவோம்.
ஓகே.
அதில் ஒரு 10% தான் வீடியோவில் காட்டுறோம்.
ம்.
எப்போவுமே இப்படி தான் பண்ணுவோம் லைஃப்பில்.
ஓகே.
இது வரைக்கும் ஸ்கூல்ல இருந்தும் சரி, காலேஜ்லேருந்தும் சரி, டியூஷன் எங்கே போனாலுமே சரி, நான் என் ஃப்ரெண்ட் irfan, வாஹித், தௌஃபிக் எல்லாருமே இந்த மாதிரி தான் ஃபன் பண்ணிகிட்டே தான் இருப்போம் எங்கே போனாலுமே.
ம்.
சரி அதை அப்படி வீடியோவில் கொண்டு வரோம் அப்படின்ட்டு அதில் ஒரு 10% தான் வீடியோவில் கொண்டு வரோம். ஃபுல்லாக கொண்டு வந்தோம் அப்படின்னா அது பெரிய contervercy ஆயிரும்.
அது ரொம்ப அழகாக இருந்தது.
ஆமாம்,
ஸோ இப்போது நீங்கள் அந்த நியூஸ் பேப்பர் அந்த ஒரு சீனை வந்து இப்போ நீங்கள் எங்களுக்கு லைவாக ஒரு விஷயம் பண்ணி காட்ட போகிறீங்க. கண்டென்ட் நானே சொல்லிடுறேன். நீங்கள் யாரோட ஃபேன் ஆக்சுவலி ஃபஸ்ட் அதை சொல்லுங்கள்.
நமக்கு யாரெல்லாம் ஃபேன்லாம் யாரும் கிடையாது. எனக்கு நான் தான் ஃபேன்.
நான் ஏதோ கொஸ்டின் கேட்க வரேன்னாலும் நீங்கள் சரி, ஓகே. ஸோ நீங்கள் நிறைய ப்ராங்க் பண்ணியிருக்கீங்க, நியூஸ் பேப்பர் வாசிச்சிருக்கீங்க இல்லையா? ஸோ அதை நாங்கள் வந்து இப்போ லைவாக பார்க்கணுன்னு ஆசைப்படுறோம். நான் ஒரு கண்டென்ட் கொடுத்துறேன், நீங்கள் அதுக்கு வந்து ஏற்ற மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் எங்களுக்காக வாசிச்சு காட்டுங்க. Okay, fine. என்ன கண்டென்ட்னா, குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதை வச்சு தலை தளபதி, ஆக்சுவலி நம்ம தலை வந்து தளபதிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, tvkக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன ஒரு கண்டென்ட். ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
2026 சட்டமன்ற தேர்தலில் tvk vs KMK இடையேயான போட்டியில் இருவரும் சமநிலை. இதனை அறிந்த Ajith good bad ugly 2 படத்தை பாதியிலே நிறுத்திவிட்டு வந்து தன் ஓட்டினை tvkக்கு பதிவு செய்து KMKவை ஆட்சியில் அமர செய்தார்.
<laughs> சப்போர்ட் பண்ணி KMK ஆச்சு, நீங்கள் பொழைச்சிக்குவீங்க பாய்.
இங்கே KMK ஆட்சியில் அவங்க கிட்ட வாங்கின காசுக்கு அங்கே ஒரு குத்து, இவங்க கிட்ட வாங்கின காசுக்கு இங்கே ஒரு குத்து.
இங்கே ஒரு குத்து. நைஸ் நைஸ், ரொம்ப அழகாக இருந்தது. சீக்கிரமாக முடிச்சு. ஸோ இதெல்லாம் இன்ஸ்டன்ட் அப்பப்பவே நீங்கள் எல்லாம் யோசிச்சு அப்படி பண்ணிட்டு இருக்கா?
ஆமாம், இது சில ஸ்கிரிப்ட் படி பண்ணுவோம், இல்லைன்னா அப்பப்போ ஒரு இது பண்ணி இது பண்ணிடுவோம்.
இப்போ என்ன வருதோ அப்படி பண்ணிடுறது.
ஆமாம்,
ஓகே, நைஸ். ஸோ இதை தாண்டி நம்பிக்கை துரோகம் அப்படின்ற ஒரு விஷயம் உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கா?
நம்பிக்கை துரோகம் ஆமாம் நடந்திருக்கு கண்டிப்பாக.
ம்.
ஏன்னா நம்ம கூட இருந்துட்டு ஒரு விஷயத்த பண்ணி நம்ம கூட இருந்து இவன் எப்படி நம்ம கூட இருந்துட்டு வளரலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் முயற்சி பண்ணியிருக்காங்க. அது மாதிரி ஒரு இப்போது ரீசெண்டாக ஒரு குரங்கு வீடியோ ஒன்று, அதான் என்னை தூக்கி விட்ட வீடியோ, ஃபஸ்ட்டு வீடியோ தான்.
ம்.
குரங்கிட்ட போயிட்டு ஒரு அதான் ஃபஸ்ட்டு வீடியோ, அதில் தான் நல்லா ஹைப் ஆச்சு போச்சு.
ம்.
ஃபஸ்ட்னா ஃபஸ்ட்டு ரீச் இருந்த வீடியோ அந்த வீடியோ தான். அதில் வந்துட்டு குரங்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியான ஒரு இது, குரங்கு கையில் ஒரு குச்சி வந்திருக்கும், அது குச்சை பிடுங்க போகும்போது அது என்னை துரத்தி வர்ற மாதிரி. அது ஒரு வீடியோவே கிடையாது, சும்மா பக்கத்தில் போக துரத்துறோம், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அந்த வீடியோ நான் எடிட் பண்ணி அது ஒரு இதாகிட்டு உடனே அதை பார்த்துட்டு ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் யாரோ இந்த மாதிரி குரங்கு டிஸ்டர்ப் பண்ணுறான் அப்படின்ற ஒரு கேஸ் மாதிரி ஃபைல் பண்ணியிருக்காங்க.
பண்ணா.
உடனே அங்கேருந்து கூப்பிட்டு விட்டாங்க. தெரிஞ்ச ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்னால நம்மளை கூப்பிட்டு இந்த மாதிரி எதுக்கு பண்ண வச்சா உன் மேலே கேஸ் ஆயிருக்கு, அதனால் ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு நாள் ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் தான் உட்காந்துருந்தேன். உடனே நமக்கு தெரிஞ்சவங்க வந்து கூப்பிட்டு போயிட்டாங்க. 10,000 ஃபைன் கட்டணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு காதுக்கு வந்தது, இந்த மாதிரி அந்த கேஸ் கொடுத்தது வேறு யாரும் இல்லை, உன்னோட கூட இருந்தவங்க தான், அவங்களே கேஸ் கொடுத்து இது பண்ணியிருந்திருக்காங்க அப்படின்ற.
ஓ!
அவங்க கூட ஒரு சின்ன contervercy ஆகி இப்போ இது பண்ணுறது இல்லை, அதனால் கூட இருந்தவங்களே கொடுத்து இது பண்ணிட்டாங்க.
ஓகே.
கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு அது.
ஓகே. ஸோ இவ்ளோ தூரம் கொண்டு போய் விட்டுருக்காங்க உங்கள.
ஆமாம். ஆமாங்க. இல்லை, வளர்த்து விட்டதுமே அவங்க தான், கூட இருந்து சப்போர்ட் பண்ணி தூக்கி விட்டது அவங்க தான். அதே மாதிரி கடைசி நேரத்தில் கேஸை கொடுத்து இது பண்ணதுமே அவங்க தான்.
ஓகே.
ஆமாம்.
இந்த இந்த ஒரு விஷயம் கேள்விப்படும்போது எனக்கு படத்தோட டயலாக் தான் ஒண்ணு ஞாபகம் வந்தது. உங்களால நாங்க நல்லா இருக்கணும். உங்கள விட நல்லா இருக்கக்கூடாது. ஸோ அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லார் லைஃப்லயும் இருக்கு இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக.
கரெக்ட்டா. ஓகே. அண்டு நம்பிக்கை துரோகத்த தாண்டி உங்களோட பயோ பார்த்தேன் நானு. ஸோ நீங்க கேமரா ஹேண்டில்டு பை அதுக்கப்புறம் உங்களோட கூட இருக்க அந்த வந்து நீங்க நிறைய இது மென்ஷன் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம்.
ஸோ இது மோஸ்ட்லி எல்லாரும் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. சிலர் பண்ணுவாங்க. ஸோ நீங்க ஏன் அந்த மாதிரி பண்ணீங்க?
அதாவது நான் மட்டும் ஒர்க் பண்ணல, என்னோட டீமும் சேர்ந்து ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்றத காட்டிக்கிறதுக்கு தான் பயோ எல்லாமே வச்சுருந்தேன்.
ம்.
அந்த பயோ எல்லாமே பார்த்தா அப்போ இவன் மட்டும் பண்ணல, நிறைய டீமாக சேர்ந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றது மக்களுக்கு தெரியும். நிறைய பேர் வந்து சிங்கிளாக பண்ணாங்க அப்படின்னா அவங்க மட்டும் தான் பண்ணுறாங்க வைக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். இல்லை, நான் ஆன் ஃபீல்டு தான், நான் பேக்கில் ஒர்க் பண்ணுறது எல்லாமே ஃப்ரெண்டு, அவங்களுமே தெரியும் தான். அதனால் நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கூட இருந்து சப்போர்ட் பண்ணி கண்டென்ட்லேருந்து கூட ஹெல்ப் பண்ணி ஒரு டீமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம்.
2 பேருமே உங்க ஃப்ரெண்ட்ஸ் தான். ஓகே.
அது மாதிரி
நைஸ். ஓகே. ஸோ இத தாண்டி இப்போ நம்ம பிராங்க் பண்ணி பார்த்தாச்சு. இத தாண்டி முன்னாடி நீங்க என்னென்ன வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்றத பார்த்தாச்சு. நீங்க ஒரு singer அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு இல்லையா? ஸோ அதான் கேட்டேன் நீங்க என்னென்ன விஷயங்கள்லாம் டேலண்டடா இருக்கீங்க அப்படின்னு. ஓகே. நீங்க பாடல்கள்லாம் நீங்க அழகா பாடிட்டு இருக்கீங்க. ஸோ இதுலயும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா? இது எப்பயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க?
எனக்கு மியூசிக் சின்ன பிள்ளையிலேருந்தே ரொம்ப பிடிக்கும். சாங் ஏதாவது கேட்டேன்னா அப்படி அதுபடி படிச்சுக்கிட்டே தான் இருப்பேன்.
ஓகே.
எனக்கு பாட்டு ரொம்ப பிடிக்கும். சரி, ரொம்ப நாள் ஆசை, சரி வீடியோவில் ஒரு தடவையாக பாடிடணும் பாடிடணும் அப்படின்ட்டு. அது மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டால் நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அப்போ அடுத்தடுத்து வீடியோ போடுங்க ப்ரோ போடுங்க ப்ரோ நிறைய பேர் கமெண்ட்லாம் கேட்க கேட்க ஒரு 4-5 வீடியோஸ் பாடி பட்டிருப்பேன், நல்லா ரீச் ஆனிச்சு.
ம்.
ஆமாம், நமக்கு ஒரு வாய்ப்பு கூட வந்தது. ஒரு ஐடியிலேருந்து டெக்ஸ்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் பாட்டு பாடி வீடியோவாக அனுப்புங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க யாரோ ஒருத்தங்க சம்திங்.
ம்.
நான் அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் அவ்வளோ பண்ணலை.
ஓகே.
ஆமாம்
ஸோ உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கிற அளவுக்கு இது ரீச் பயங்கரமா குடுத்துருக்கு இல்லையா? இந்த சாங் பாடுறது.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம்.
ஓகே. எங்களுக்காக ஒரு பாடல் மட்டும் பாடுறீங்களா? உங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. இப்போ நான் கமெண்ட்ஸ் தான் அடுத்து நான் படிக்க போறேன். நீங்க பாடியிருக்கீங்க, நிறைய சாங்ஸ் பாடிருக்கீங்க. நான் கமெண்ட்ஸ் நிறைய படிச்சேன். கவிதைகளா இருந்தது. ஸோ இப்போ அதான் நெக்ஸ்ட் படிக்க போறேன். இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு பாடல் பாடிடலாம்.
உன்னை கண்டு எண்ணம் யாவும் அல்ல ஊமையாகி நின்றதென்ன சொல்ல, நூறு வார்த்தை அல்ல அல்ல ஒரு வார்த்தை புரியாதா, என்ன வார்த்தை சொல்லவில்லையோ நீ அந்த வார்த்தை உந்தன் கண்களால் நான் ஒரு ஜாடையில் சொல்வேன்னு தெரியாதா புரியாதா.
உள்ளமென்று ஒன்றை உன்னிடத்தில் தந்தேன், தந்த உள்ளம் பத்திரமாய் தெரிந்து கொள்ள வந்தேன். என்னை பற்றி நீதான் எண்ணியது தவறு, என்னை விட உந்தன் உள்ளம் என்னுடைய உயிர். இரு உயிர்கள் என்பது கிடையாது, இது உனது எனது என பிரிவேது. இந்த வார்த்தை மட்டுமே நிஜமானால் ஒரு ஜென்மம் போதும்.
ஓ my God! ரியலா சூப்பரா இருந்தது. ஆக்சுவலா நீங்க இதுக்கு ட்ரெய்னிங்லாம் எடுத்துட்டு இருக்கீங்களா? கிளாஸ் எதுவும் போனீங்களா?
நான் டெய்லி மியூசிக் கேட்பேன். அப்படியே இதாகிட்டு அந்த கரோக்கே எல்லாம் போட்டு டெய்லி ஏதாவது சும்மா பாட்டு படிச்சுட்டே இருப்பேன்.
ஓகே.
அது அப்படியே மைண்டில் ஏறிட்டு இதுக்குன்னு தனியாக கிளாஸோ மியூசிக் எதுவுமே.
ரொம்ப அழகா இருந்தது. ரொம்ப ரியலிஸ்டிக்கா கேட்கவே அவ்ளோ சூப்பரா இருந்தது. ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நீங்களே ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர்ன்னு நெனைக்கிறேன். ரொம்ப காமா இருக்கு வாய்ஸுமே.
கண்டிப்பா.
ஸோ இத தாண்டி நீங்க மியூசிக்ல இன்ட்ரெஸ்ட் எடுத்து அத நோக்கி போலாமே நீங்க. அத பத்தி ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா?
அதான் இப்போ மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா இது இப்போ வீடியோ பண்ணுறது ஸ்பாயிலாக போயிடும். ஒன்று இதில் கான்சன்ட்ரேட் பண்ணணும், இல்லை அதில் கான்சன்ட்ரேட் பண்ணணும்.
ம்.
அதனால தான் வீக்லி ஒன்ஸ் இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை பாடி வீடியோ போட்டுருவேன் கண்டிப்பாக.
ஓகே. ஸோ interview ரொம்ப அழகா போச்சு. இந்த ஸ்மைல் ரொம்ப உங்களோட ஸ்மைல் ரொம்ப அழகா இருந்தது. உங்களோட பிளான் ரொம்ப அழகா இருந்தது. மொத்தத்துல நீங்க பண்ற விஷயங்கள் இன்னும் ரொம்ப அழகா இருக்கு. உங்களோட பயணம் இன்னும் மென்மேலும் தொடர்ந்துகிட்டே போகணும் அப்படின்னு citifox சார்பா, என்னுடைய சார்பா மிகப்பெரிய வாழ்த்துக்கள் Abdul.
கண்டிப்பாக. Thank you.
Thank you so much.
Thank you.